ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். கண்டிப்பாக பாருங்க, நம்ம இடத்துக்குள்ளே போயிடலாம். ஆடலூர் வில்லேஜ் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் வந்து சேலு கொடுத்துருக்காங்க. 2 ஏக்கர் பார்த்திங்கன்னா அருமையான பூமிங்க. நல்லா கார் போய் உள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. தண்ணி வசதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 கிணறு இருக்குங்க. 4 கிணறு, 2 போர் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. இடத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல வருமானம் தரக்கூடிய இடமா தான் வந்து கொடுத்துருக்காங்க சேலுக்கு. டோட்டலாகவே வந்து 2 ஏக்கர் 14 சென்ட் 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசிக்கலாங்க. விலை வந்து அவங்க தான், இடத்து ஓனர் தான் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அனுசரித்து பேசிக்கலாம். அதே மாதிரி நிறையா பேர் கேரளாக்காரவங்களாம் கேட்டிருந்தாங்க, ஏலத்தோடு எனக்கு கிடைக்குமாப்பா அப்படின்னு. கண்டிப்பாக இந்த இடம் வந்து ஏலக்காடு தான். நம்ம வாங்க நேரடியாக உள்ள இடத்துக்குள்ளே போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அருமையான பூமிங்க, மட்டமான பூமி, மேடு பள்ளம் கிடையாது. நல்லா சரிசமமான பூமி. சின்னவங்க முதல் பெரியவங்க வரவங்க போயிட்டு வரக்கூடிய பூமி. சரிங்களா? இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏலம் தான் போட்டிருக்காங்க. எல்லாம் காப்பில் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுப்பு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது எடுப்பு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அது சேல் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? வாங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏலத்தட்டு தான். அருமையான பூமி, மட்டமான பூமிங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் ஏலம் வந்து எப்படி பால் அடிச்சிருக்கு, ஏலம் எப்படி காய்ச்சிருக்கு அப்படின்னு தெரியும். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கொடைக்கானலில் எங்கே இடம் வேணுனாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பேர் பார்த்துட்ருக்காங்க. கரூர், திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், உக்கடம், பல்லடம், அந்த மாதிரி நிறையா பக்கத்து சென்னை தான் நம்மளுக்கு அதிகமாக வந்துட்டுருக்குறாங்க. பெங்களூர்காரங்களும் வந்துட்டுருக்குறாங்க நிறையா பேர் வாங்குறதுக்கு. நிறையா பக்கம் இருந்து நம்மளுக்கு வாங்குறதுக்கு ரேட் அனுசரித்து வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இந்த உள்ளேயோ வெளியவோ வச்சு கமிஷன் வச்சு பேசுகிறது அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. டைரெக்ட் ஓனர் தான். டைரெக்டாக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போய் விடுவோம். நீங்களே ரேட்டு பேசிக்கலாம், நீங்களே வாங்கிக்கலாம். எங்களுக்கு என்ன 2% கமிஷனோ அதை கொடுத்தா போதுங்க. அது மாதிரி தான் நம்ம கொடைக்கானல் ஃபுல்லாக போட்டுட்ருக்குறோம். ஏன்னா கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, மழை பெஞ்சிச்சு, அதெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சு. சரிங்களா? அதனால் வந்து வீடியோ அதிகமாக போட முடியாமல் இருந்தது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மறுபடியும் நம்ம ஃபீல்டில் இறங்கியிருக்கோம். நிறைய வீடியோ எடுத்து நான் போட்டுகிட்டே இருப்பேன் நான். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓட்டிகிட்டு இருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் கால் பண்ணலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே ஒரு தூருக்கு எவ்வளோ சரம் அடிச்சிருக்கு அப்படின்னு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காப்புங்க. இந்த காப்போடு வந்து நம்மளுக்கு வருமானத்தோடு கொடுக்குறாங்க. உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துலேயே நீங்கள் போட்ட அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கு இடம் வந்து பெனிஃபிட் தான், ஃப்ரீ மாதிரி தான். ஏன்னா இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு கிணறு. வரும்போதே 2 கிணறு காமிச்சேன் உங்களுக்கு. அதெல்லாம் போர் இருக்குது. சரிங்களா? தண்ணி வசதிக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நல்லா மட்டமான பூமிங்க. எந்த வெயில் அடித்தாலும் உங்களுக்கு தண்ணி வந்து இங்கே வந்துகிட்டே இருக்கும். தண்ணி பிரச்சனையே இருக்காது. கரண்ட்டும் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? கரண்ட்டு இருக்குது. சுற்றி வர வந்து சோலார் போட்டிருக்காங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்ல ஃபீல்டில் இருக்குங்க. சரிங்களா? நல்லா ஃபார்ம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஓகே அப்படின்னாக்கா நம்ம வந்து உடனே நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஃபுல்லாக நல்லா நல்லா ஃபீல்டை வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன் நான். நல்லா எந்த ஒரு கொடி பார்த்திங்கனாலும் நல்லா சரஞ்சரமாக சரஞ்சரமாக பாலை அடிச்சிருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் பூவும் நிறைய எடுத்துகிட்டு இருக்குது. நீங்களே பார்த்துட்ருப்பீங்க.
ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு 2 ஏக்கர் 1 ஏக்கர் வேணும்னு கேட்டவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளான இடமா இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு ஒரு ஏக்கர் 5 சென்டோ 10 சென்டோ இருக்குது. 1.25 ஏக்கர் ஒன்று இருக்குங்க. அது டோட்டலாக 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். சரிங்களா? ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அருமையான ஒரு தோட்டங்க. சரிங்களா? 2 ஏக்கர் 14 சென்ட் தாங்க. டோட்டலாக வந்து அவங்க ஒரு ரூபா சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஃபீல்டு வந்து கொண்டாந்துருக்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கே தெரியும் ஏலம் எந்த அளவுக்கு வந்திருக்கும், நம்ம எவ்வளோ பராமரிக்கணும் அப்படின்னு. அவங்க இந்த அளவுக்கு காப்பில் கொண்டாந்து விட்றாங்க அப்படின்னாக்கா அது நம்மளுக்கு ஒரு பெரிய இதுதாங்க. சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எனக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோ மூலியமாக சந்திப்போம். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.